ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தலையோட படத்துக்கு தான் போக போகிறோம். ஆமாங்க, குட் பேட் அக்லி படத்துக்கு போக போகிறோம். திருப்பூர் வந்து நாங்கள் 7 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் தேட்டருக்கு போய் படம் பார்க்க போகிறோம். தேட்ரு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. தேட்ரு திருப்பூர் ஸ்ரீசக்தி தேட்டருக்கு தான் போயிருந்தோம். தேட்ரு வேறு லெவலாக இருந்தது. இந்த மாதிரி தேட்ரு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நான் தேட்டருக்கு போய் 14 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் பார்க்குறேன். செம்மையாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. படம் பார்க்குறதுல என்னை விட பாப்பா தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாள். ஆக்சுவலி நான் ஒரு விஜய் ஃபேனு. ஆனால் தலை படத்துக்கு வந்திருக்கோம். படம் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். படம் செம்ம சூப்பராக இருந்தது. தலை ஃபேனுக்கு ஃபுல்லாக இது வந்து, ஆனால் தலைக்காக போய் பார்க்கலாம், அவ்வளோ அழகாக இருந்தது. அப்புறம் பாப்பா பசிக்குன்னு சொன்னதுனால கொஞ்சம் ஸ்நாக்ஸு ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு பிரியாணி வாங்கி வீட்டில் போய் சாப்பிட்லான்னு வாங்கிட்டு வந்துட்டோம். அவ்வளோதாங்க, படத்துக்கு போயிட்டு ஜாலியாக வீட்டுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, பாய். நீங்களும் தலை படத்தை போய் தேட்டரில் போய் பாருங்கள். பாய்.